வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பாக்குறது வந்து குன்றத்தூர் முருகன் கோவிலுங்க. பாத்தீங்கன்னா அர்ச்சனை தட்டுலாம் விற்கிறாங்க. ஒரு அர்ச்சனை தட்டு பாத்தீங்கன்னா 100 ரூபாங்க. அர்ச்சனை தட்டு வாங்கியாச்சு நம்ம. இப்போ நம்ம கோவிலுக்குள்ள போயிட்டே இருக்கோங்க. அங்க பாத்தீங்கன்னா கல்லுப்பு கொட்டி வைக்கிறாங்கங்க. அது நம்மளோட கடன், நம்மளுடைய வழி, ஏதாவது வேண்டுதல் எல்லாமே வந்து அதுல வேண்டிக்கிட்டு அந்த கல்லுப்பு கொட்டிடுங்க. கொட்டிட்டு பாத்தீங்கன்னா வாசல்லே வந்து ஒரு கற்பூர தீபம் ஏத்திட்டு வழிபட்டுட்டு இப்போ படிமலை ஏறி போலாங்க நம்ம. இப்போ படிமலை ஏறி போறோம் நம்ம. பாருங்க, படிக்கட்டு பாருங்க. இதுக்குள்ள ஏறதுக்குள்ளே மூச்சு வாங்கிடுங்க கண்டிப்பா. பாருங்க எப்படி ஏறுறோம் பாருங்க நம்ம. வாங்க போலாம். ஒவ்வொரு தூண் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பழைய காலத்து தூணுங்க இது. பாருங்க, இப்ப படிக்கட்டு ஏறிட்டே இருக்கோம். ஒவ்வொரு தூணும் நமக்கு வந்து ஒவ்வொரு வரலாறு பேசுதுங்க. அந்த தூண்ல பாத்தீங்கன்னா அதோட சிற்பம்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது நமக்கு எவ்வளவு ஒரு வரங்க இது குன்றத்தூர்ல அமைஞ்சிருக்கிறது பாத்தீங்கன்னா. பாருங்க, இப்ப படி ஏறி போயிட்டே இருக்கோம். அந்த சைடு பாத்தீங்கன்னா ஓரத்துலலாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து கடை வச்சிருக்காங்க. அதாவது ஜோசியம் பாக்குறது, கிட்ஸுக்கு டாய்ஸ் விற்கிறாங்க. நிறைய இருக்குங்க. முருகன் சிலை விற்கிறாங்க, வேல் விற்கிறாங்க, அந்த மாதிரி நிறைய மயில் இறகு விற்கிறாங்க. சைட்ல பாத்தீங்கன்னா வித்துட்டு இருக்காங்க. இப்போ படி மேல நம்ம ஏறி ஏறி போறதுக்குள்ள உண்மையாவே சொல்றேங்க, மூச்சு வாங்குதுங்க. ஆனா என் அப்பனை பார்க்கணும்ல, நான் எப்படி வேணாலும் ஏறி போயிடுவேங்க நான். வாங்க போலாம், போயிட்டே இருக்கோம் நம்ம. பாருங்க படி எவ்வளவு படி பாருங்க, கிட்டத்தட்ட 84 படிக்கட்டு இருக்குங்க. வாங்க போலாம், போயிட்டே இருக்கோம் நம்ம. மேல ஏறுறோம், மேல ஏறுறோம். இப்போ மேல ஏறும் போது நமக்கு வந்து வலது பக்கத்துல வந்து ஒரு சின்ன பிள்ளையார் அமைஞ்சிருக்காருங்க, குட்டி பிள்ளையாரு. அதையும் நான் அப்புறமா காட்டுறேங்க. இப்போ நம்ம மேல போறோம். மேலையும் இருப்பாரு நம்ம விநாயகரு. அப்பாடா, ஒரு வழியா நம்ம படி ஏறி வந்துட்டோங்க நம்ம கோவிலுக்குள்ள. நான் எப்பவுமே பொது வழி தரிசனம் தாங்க போவேன். இப்போ நமக்கு வலது பக்கத்துல பாத்தீங்கன்னா விளக்கு போடணுங்க. விளக்கு போடுற இடம் பாத்தீங்கன்னா ரொம்ப கூட்டமா இருக்கு. அதனால வந்து நான் முதல்ல மூலஸ்தானம் போயிட்டு முருகரை பார்த்துட்டு வரேங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாயிரும். இப்பவே பாருங்க எவ்வளவு கூட்டம் நிக்குது பாருங்க. கொடிமரங்க, அதுதான் கொடிமரம். சுத்தி பாருங்க, கூட்டம் பாருங்க எவ்வளவு கூட்டம். இப்ப நான் பொது தரிசனம் தான் போறேங்க. இப்ப கியூல போய் நிக்கலாம் நம்ம, வாங்க. இங்க பாருங்க, கியூல போறேன் நான். இப்போ கியூல போய் நின்னுட்டேன். இங்க பாருங்க, என்னை சுத்தி எவ்வளவு கூட்டம் பாருங்க. பத்தாவதுக்கு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை ரொம்ப கூட்டங்க, பயங்கரமா இருக்கும் கூட்டம். பாருங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க பாருங்க. நான் செவ்வாய்க்கிழமை தான் கூட்டம் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெள்ளிக்கிழமை கூட போனோம். ஏன் சண்டே கூட போனாங்க. போய் பார்த்தா கூட்டம் இருந்துட்டு தாங்க இருக்கு. வாரம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா கூட்டம் இருந்துட்டு தாங்க இருக்கு இங்க. பாருங்க, இது மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலோட அங்க பாருங்க காக்கா பாருங்க எப்படி கூண்டு கட்டி வச்சிருக்கு மேல. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. மேல போய் எங்க போய் கூண்டு கட்டி முட்டை வச்சிருக்குங்க, அது குட்டி போட்டிருக்கு பாருங்க. இது பொது வழி தரிசனம் மூலஸ்தானம் பார்த்துட்டு ரிட்டர்ன் வெளியே வரவோங்க இங்க.
நான் வந்து இப்போ மூலவரை பார்த்துட்டு வந்துட்டேங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கொடிமரங்க. அதாவது வந்து குழந்தை இல்லாதவங்க அரச மரத்துல அந்த தொட்டில் கட்டுவோய் வழிபடுவாங்கங்க. இந்த கொடிமரம் கிட்ட பாருங்க, இவர் பாருங்க, நான் போன நேரம் எப்படி இருக்காரு பாருங்க, எப்படி காட்சி தராரு பாருங்க. மேல பாருங்க யாரு இருக்கிறதுன்னு. இந்த பலிபீடத்துல இவரு என்ன பண்றாரு பாருங்க. நிறைய பேர் இப்படிதாங்க அவங்களோட வேண்டுதலுக்காக இங்க விட்டு போயிடுறாங்க சேவல்லாம். இப்ப பாத்தீங்கன்னா நான் மூலவரை பார்த்துட்டேன். அழகான தரிசனங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விபூதி அலங்காரம் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இப்ப நான் கோவிலை சுத்தி மேல கோபுரத்தை காட்டுறேன் பாருங்க. எவ்வளவு அழகா இருக்குல்லங்க. இங்க பாருங்க, அவுட் சைட்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா அந்த மாதிரி கல்லு கட்டி வச்சிருப்பாங்க. நானும் இதுல கட்டியிருக்கேன். இது எதுக்காக இது கட்டுறாங்கன்னா, எனக்கு சொந்த வீடு அமையணும், இல்ல ஏற்கனவே இடம் இருக்கு, நான் கட்டிட்டு இருக்க வீடு பாதியிலே நிக்கிது அப்படின்றவங்களுக்கு இங்க வந்து கல்லு கட்டி வச்சிங்கன்னா, அதாவது ஒத்தப்படையா வைக்கணுங்க. 1 3 5 7 அந்த மாதிரி வைங்க. அந்த மாதிரி ஒத்தப்படையில வச்சீங்கன்னா நிச்சயமா, அதாவது 7 செவ்வாய்க்கிழமை வந்து விளக்கு போட்டு இந்த மாதிரி கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா சொந்த வீடு அமையும் அப்படின்றது நம்பிக்கைங்க. இது நானும் கட்டியிருக்கேன். ஆனா எனக்கு எப்போ இவர் அருள் புரிவாருன்னு தெரியலங்க. இங்க பாருங்க எவ்வளவு கல்லு பாத்தீங்கன்னா, பின்னாடி சைடுங்க இது நான் காட்டுறது வீடியோ பாத்தீங்கன்னா பேக் சைட்ல நிறைய பேர் எக்கச்சக்க கல்லு வச்சு கட்டியிருப்பாங்கங்க. நான் தேடி பார்க்கும்போது எனக்கு கல்லே கிடைக்கல, எங்கெங்கேயோ எடுத்து வச்சு கட்டினாங்க. இப்போ சுத்தி பார்த்தாச்சு கோவில. இப்போ சைடு கீழே பாத்தீங்கன்னா விநாயகர் கோவில் இருக்குங்க. விநாயகர் கோவில் பாத்தீங்கன்னா கீழே நம்ம ஃபர்ஸ்ட் அவரை தான் வழிபடணும். நான் கூட்டமா இருக்கனால மேல பொது வழி தரிசனம் போயிட்டேங்க. இப்ப பாருங்க, இப்ப ஃப்ரீயா இருக்கு. அங்க நான் காட்டுறேன் பாருங்க. கீழே கீழே விநாயகர் இருக்காரு. அதாவது படிக்கட்டுக்கு சைட்ல இன்னும் மேல இங்க இருந்து நான் கீழே நிறைய காமிக்கிறேன் பாருங்க. இங்க இருந்து பார்த்தா எவ்வளவு வீடு தெரியுது பாருங்க. நிறைய வீடு இருக்குங்க. இங்க விநாயகர் இங்க பூட்டி இருக்காங்க. அதாவது கூட்டமா இருக்கனால பூட்டிட்டாங்க இங்க. இப்ப பாத்தீங்கன்னா நான் இது வந்து கோவில் நட சாத்துற டைம், நான் ரொம்ப நேரம் இருந்துட்டேன் அங்கேயே, அதனால. இப்ப பாருங்க சைட்ல பாருங்க, இங்க இருந்து பார்த்தா நம்ம கீழே அவ்வளவு வீடு தெரியுதுங்க. மலை மேல இருந்து கீழே பார்க்கும்போது நிறைய வீடு, சுத்தி வீடு, நிறைய மக்கள்லாம் இருக்காங்க பாருங்க. வாங்க இப்ப நம்ம இந்த கோவில் எங்க அமைஞ்சிருக்குது, இந்த கோவிலோட வரலாறு என்ன, இது ஏன் ரொம்ப வந்து ஸ்பெஷலா இருக்கு அப்படின்றத நான் சொல்றேங்க. இது பாத்தீங்கன்னா குன்றத்தூர், அதாவது குன்றத்தூர் முருகன் கோவில் காஞ்சிபுரம் மாவட்டத்துல அமைஞ்சிருக்க ஒரு மலைங்க. இந்த கோவில் பாத்தீங்கன்னா 1000 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது சோழர் காலத்துல, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா குலோத்துங்கன் சோழன் இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய ஆட்சியில கட்டப்பட்ட அந்த வரலாறு சொல்லுது இந்த கோவில் கட்டப்பட்டதா அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா சோழர்கள் வந்து முருக பக்தர்களாக தான் இருக்காங்க. சிறப்பாக மலை மீது கோவில் கட்டி முருகனை வந்து குன்றின் தேவன் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்கங்க. இந்த பிரதேசமே ஒரு பெரிய குன்று போல இருப்பதால் அந்த மலை உச்சியில அதாவது சுப்பிரமணிய சுவாமிக்கு ஆலயம் அமைக்கப்படுதுங்க. அதனாலதான் குன்றத்தில் உள்ள முருகன் குன்றத்தூர் முருகன் அப்படின்னு சொல்லி பெயர் வந்துச்சுங்க.
அதாவது புராண கதை என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, இந்த கோவில் வந்து தாரகாசுரனை வந்து வதம் செய்த சூரபத்மானை அழித்த பிறகுதான் முருகர் வந்து தனது தேவசேனையுடன் தெற்கு திசைக்கு நோக்கி செல்றாருங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்த குன்றத்தை பார்த்து இங்க ஒரு நிமிடம் ஓய்வு எடுக்கலாம், இங்கேயும் என் பக்தர்களுக்கு அருள் வழங்குறேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில் மீது ஓய்வு பெற்ற தலம் தான் பாத்தீங்கன்னா நம்ம முருகரப்பர் குன்றத்தூர் முருகன் கோவிலுங்க. இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இயற்கை சக்தி நிறைந்த இடமா புகழ்பெற்று முருகனோட அதாவது திருப்பதியாக மாறியதுங்க. முருகனின் திருப்பதி பாத்தீங்கன்னா குன்றத்தூர் முருகன் கோவிலுங்க. இந்த குன்றத்தூர் மலை கோவில் பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல 3 கோவிலை தரிசிக்கக்கூடிய நமக்கு வந்து அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்குதுங்க. அதாவது பாத்தீங்கன்னா முதலாவது பாத்தீங்கன்னா குன்றத்தூர் முருகர் பாக்குறோங்க நம்ம. ரெண்டாவது பாத்தீங்கன்னா பூந்தமல்லி ராமர் கோவிலை பார்க்க முடியுதுங்க. மூன்றாவது பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் சிவன் கோவிலை பார்க்க முடியுதுங்க. இந்த 3 தெய்வங்களையும் ஒரே நேரத்துல நம்ம பார்வையா காணலாங்க நம்ம. இது வந்து ரொம்ப பாக்கியங்க. இந்த கோவில் மலை மேல 3 கோவில் தரிசனத்தை பலன் நமக்கு கிடைக்குங்க. இது வந்து மூலஸ்தானம் பாத்தீங்கன்னா இவரோட மூலஸ்தானம் வந்து சுவாமியோட திருமேனி மிகுந்த ரொம்ப சக்தி வாய்ந்ததா நம்பப்படுறதுனால குடும்ப பிரச்சனைகள், வேலை தடை, உடல்நல பிரச்சனை இது எல்லாமே நீங்குவதா நம்ம வந்து கருதப்படுறோங்க. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா குடமுழுக்கெல்லாம் நிறைய நடைபெற்றிருக்குங்க. சமீபத்துல பாத்தீங்கன்னா மண்டபம், ராஜகோபுரம், பிரதான படிக்கட்டு இது எல்லாமே வந்து புதுசா வந்து சீரமைச்சிருக்காங்கங்க. அதனால வந்து இது பார்க்க ரொம்ப அழகா இருக்குங்க. இப்போ இதனால நிறைய பக்தர்கள் வந்து இன்னும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்றாங்கங்க. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா விழாக்கள் பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி, தைப்பூசம், பங்குனி உத்திரம், கார்த்திகை தீபம், அதாவது சிறப்பு அலங்கார தினங்கள்லாம் இங்க வந்து ரொம்ப விசேஷமா இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவில்ல வந்து ஒரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க வர அனைத்து பக்தர்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து தலா 100 டோக்கன் தராங்கங்க. அதாவது அன்னதான டோக்கன் தராங்கங்க. 100 பேருக்கு தினமுங்க. இது வந்து விசேஷ நாள் மட்டும் இல்லைங்க, தினமும் வந்து 100 பேருக்கு தராங்கங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 11 மணிக்கு வந்து பக்தர்கள்லாம் பாத்தீங்கன்னா சாமியை பார்த்துட்டு அவங்க ஓய்வு எடுக்கிற அங்க ஓய்வு எடுக்கிற இடம்லாம் இருக்குங்க. ஓய்வு எடுத்த பிறகு அந்த டோக்கன் வாங்கிக்கலாங்க. சாப்பிட்டுட்டே நம்ம வயிறார சாப்பிட்டுட்டே நம்ம வந்து வீட்டுக்கு போலாங்க. அந்த ஒரு பெரும் இதுவும் இருக்குங்க. இந்த கோவிலோட சிறப்பு இருக்குங்க பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா முகூர்த்த நாள்ல பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 60 கல்யாணம் நடக்குதுங்க. இங்க இந்த கோவில்ல 60க்கு மேலேயே நிறைய திருமணம்லாம் இந்த கோவில்ல நடக்குதுங்க. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா சுவாமியை தரிசிக்க வரும் ஒவ்வொருவரும் பாத்தீங்கன்னா மன அமைதி, குடும்ப நலன், வேலை முன்னேற்றம், அதாவது திருமண யோகம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே வந்து நம்ம இந்த குன்றத்தூர் முருகர் கோவில் என்பது ஒரு மலை மட்டுமே கிடையாதுங்க. இது பக்தரோட மனதை வந்து அமைதியாக்கும் வகையில ஆன்மீக சக்தி நிலையமா இருக்குங்க. திருமண யோகம், குழந்தை பாக்கியம், நம்ம என்ன வேண்டிக்கிட்டு போனாலும் சரிங்க, இந்த கோவில் நிச்சயமே முருகப்பெருமான் நிறைவேற்றுவாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதா இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க. இன்னும் இப்படிப்பட்ட தல வரலாறு நம்ம நிறைய பார்ப்போங்க. நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.